வணக்கம், welcome to S S R I A S education. So இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, PG-TRB எக்ஸாம் தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தினசரி மாதிரி வினாக்கள் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டர்டே வந்து ஒரு ஐம்பத்தி ஐந்து வினாக்கள் வந்து பார்த்துருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து மிக முக்கியமான இருபத்தி ஐந்து வினாக்கள் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நீங்கள் PG-TRB எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வினா பாருங்கள். அந்தாதி தொடை அமைய பாடப்படும் சிற்றிலக்கியம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கலம்பகம். ஓகேவா? ஸோ கலம்பக கலம்பகம் வச்சு தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்தாதி தொடை அமைய பாடப்படும் சிற்றிலக்கியம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஓகே, அடுத்து ரெண்டாவது வினா பாருங்கள். கலம்பகம் புனைந்த அலங்கால தொடையாள் என்றவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா தொண்டரடி பொடியாழ்வார். இது வந்து மிக மிக முக்கியமான வினா. ஓகே, அடுத்து மூணாவது வினா பாருங்கள். தமிழில் தோன்றிய முதல் உலா நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆதி உலா. தமிழில் தோன்றிய முதல் உலா நூல் எது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆதி உலா. அடுத்து நாலாவது வினா பாருங்க. குளவி மருங்கினும் கிழவதாகம் என்ற நூற்பா குறிப்பிடுவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளை தமிழ். குளவி மருங்கினும் கிழவதாகம் என்ற நூல் குறிப்பிடுவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளை தமிழ். ஓகே, ஸோ இதுவும் வந்து மிக மிக முக்கியமான வினா. அடுத்து ஐந்தாவது வினா பாருங்க. மூன்றாம் மாதம் தொடங்கி இருபத்தோராம் மாதம் முடிய பாடுவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளை தமிழ். ஓகே, மூன்றாம் மாதம் தொடங்கி இருபத்தோராம் மாதம் முடிய பாடுவது எந்த நூல்னு பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளை தமிழ். ஓகேவா? ஸோ இதுவும் வந்து மிக மிக முக்கியமான வினா. அடுத்து ஆறாவது வினா பாருங்க. செறிமொழியால் செவிதீர் கிளந்து என்ற நூற்பா குறிப்பிடுவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பல்லு. செறிமொழியால் செவிதீர் கிளந்து என்ற நூற்பா குறிப்பிடுவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பல்லு. இதுவும் வந்து மிக மிக முக்கியமான வினா. அடுத்து ஏழாவது வினா பாருங்க. ஞானரத்தின குறவஞ்சி நூலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா தத்துவராயர். ஞானரத்தின குறவஞ்சி நூலை யார் இயற்றினார்னு பார்த்தீங்க அப்படின்னா தத்துவராயர் வந்து இயற்றிருப்பார். ஓகே, அடுத்து எட்டாவது வினா பாருங்க. தேம்பாவணியில் உள்ள மொத்த படலங்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு படலங்கள். தேம்பாவணியில் உள்ள மொத்த படலங்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு. அடுத்து ஒன்பதாவது வினா பாருங்க. தமிழ் எழுத்து சீர்திருத்தம் செய்த கிறித்துவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வீரமாமுனிவர். தமிழ் எழுத்து சீர்திருத்தம் செய்த கிறித்துவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வீரமாமுனிவர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாவது வினா பாருங்க. முகவே ராமானுஜ கவிராயரிடம் கல்வி பயின்றவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரேனியல் அடிகள். முகவே ராமானுஜர் கவிராயரிடம் கல்வி பயின்றவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரேனியல் அடிகள். இது வந்து மிக மிக முக்கியமான வினா.
அடுத்து பதினோராவது வினா பாருங்க. கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை வெளியிட்ட ஆண்டு வந்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு. கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை வெளியிட்ட ஆண்டு வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பன்னெண்டாவது வினா பாருங்க. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தமிழின் சிறப்பை கூறியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜியு போப். ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழக பல்கலைக்கழகத்தில் வந்து தமிழின் சிறப்பை வந்து கூறியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜியு போப். அடுத்து பதிமூணாவது வினா பாருங்க. ஏனென்று கேட்பார் இல்லா தமிழை இனிதளித்தவர் என்று சுப்பிரமணிய தேசிகர் பாராட்டியது எதுன்னு பார்த்தீங்கன்னா வேதநாயகம் பிள்ளை. ஏனென்று கேட்பார் இல்லா தமிழை இனிதளித்தவர் என்று சுப்பிரமணிய தேசிகர் பாராட்டியது, அதாவது இனிதளித்தவர், ஓகேவா, என்று சுப்பிரமணிய தேசிகர் வந்து யாரை பாராட்டியதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வேதநாயகம் பிள்ளையை வந்து பாராட்டியிருப்பார். ஓகே, ஏனென்று கேட்பார் இல்லா தமிழை இனிதளித்தவர் என்று சுப்பிரமணிய தேசிகர் வந்து யாரை பாராட்டினார்னு பார்த்தீங்க அப்படின்னா வேதநாயகம் பிள்ளையை வந்து பாராட்டியிருப்பார். இது வந்து மிக மிக முக்கியமான வினா. அடுத்து பதினாலாவது வினா பாருங்க. கிறித்துவ கம்பர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. கிறித்துவ கம்பர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. ஸோ இந்த வினா பார்த்தீங்க அப்படின்னா T N P S C exam, police exam, TET exam and forest guard exam இந்த மாதிரி பல போட்டித் தேர்வில் வந்து ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட வினாக்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா PG-TRB ரெண்டாயிரத்தி ரெண்டு எக்ஸாம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எக்ஸாம் இந்த மாதிரி ரெண்டு வருஷமும் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஒரு டைம் வந்து இந்த கொஸ்டினை வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த கொஸ்டின் வந்து மிக மிக முக்கியமான கொஸ்டின்ஸ். அடுத்து பதினைந்தாவது வினா பாருங்க. இஸ்லாமிய சித்தர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா குணங்குடி மஸ்தான் சஹிபு. இஸ்லாமிய சித்தர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா குணங்குடி மஸ்தான் சஹிபு. இது வந்து மிக மிக முக்கியமான வினா. அடுத்து பதினாறாவது வினா பாருங்க. சோகன புலவர் இயற்றியது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மெக்காக் கலம்பகம். சோகன புலவர் இயற்றியது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மெக்காக் கலம்பகம். இது வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து பதினேழாவது வினா பாருங்க. குமரகுருபவரின் தாக்கம் காணப்படும் இஸ்லாமிய புலவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சவ்வாது புலவர். குமரகுருபவரின் தாக்கம் காணப்படும் இஸ்லாமிய புலவர் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சவ்வாது புலவர். இதுவும் வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து பதினெட்டாவது வினா பாருங்க. ராஜநாயகம் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வண்ணக்களஞ்சிய புலவர். ராசநாயகம் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வண்ணக்களஞ்சிய புலவர். இதுவும் வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து பத்தொன்பதாவது வினா பாருங்க. நபிகள் நாயகம் பகரும் என்று அடி எடுத்து கொடுத்தது. ஓகே, நபிகள் நாயகம் பகரும் என்று அடி எடுத்து கொடுத்தது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கசீம் புலவர். ஓகே, நபிகள் நாயகம் பகரும் என்று அடி எடுத்து கொடுத்தது. ஓகே, இது யார் சொன்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கசீம் புலவர் வந்து எடுத்து கொடுத்துரு கொடுத்துருப்பாரு. ஓகேவா, ஸோ இதுவும் வந்து மிக மிக முக்கியமானது.
அடுத்து இருபதாவது வினா பாருங்கள். சித்தர்கள் மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு சித்தர்கள். இது வந்து நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் நிறைய டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டா இருபத்தொன்னா இருபத்தஞ்சு அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ சித்தர்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் பதினெட்டு பேர் தான். ஓகே, அடுத்து இருபத்தி ஓராவது வினா பாருங்கள். வள்ளலாரின் பாடல்கள் அருட்பா என்றவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா செய்கு தம்பி பாவலார். வள்ளலாரின் பாடல்கள் அருட்பா என்றவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா செய்கு தம்பி பாவலார். ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாவது வினா பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டின் வந்து மிக மிக முக்கியமானது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி நாலு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இது நம்ம இப்போ யூடியூப்பில் பார்க்கறதுனால கொஞ்சம் ஈஸியாக நான் சொல்லிடுவேன். அதே மாதிரி நீங்கள் சிபிடி எக்ஸாமில் போயிட்டு சிஸ்டம் முன்னாடி உட்காந்துட்டு இந்த கொஸ்டினை பார்க்கும்போது கொஸ்டின் ஒரு ரெண்டு லைன் வந்துடும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாலு ஆப்ஷன் இருக்குது. நாலு ஆப்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு லைன் வந்துடும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அதில் பாதினா ஆப்ஷன் அந்த இதுக்கு போயிடும். ஸோ பாதினா கொஸ்டின் நம்பரு இந்த மாதிரி போகும்போது ரொம்ப லென்த்தாக இருக்க லைனும் வந்து மடக்கி ரெண்டு லைனாக தான் இருக்கும். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கொஸ்டினையும் நல்லா ரீட் பண்ணணும், அது போக ஆன்சரையும் நல்லா ரீட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் சரியான விடையை வந்து கிளிக் பண்ண முடியும். ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? ஓகே, இப்போ பொதும்பை வயது எட்டு டு பதினொன்று, மடந்தை வயது பதினாலு டு பத்தொம்போது, அறிவை வயது இருபத்தி ஆறு டு முப்பத்தாறு, மங்கை வயது பன்னெண்டு டு பதிமூணு. ஸோ இதில் சரியான விடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் இ அறிவை வயது இருபத்தி ஆறு டு முப்பத்தி ஆறு வந்து சரியான விடை. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டினும் ரொம்ப சிம்பிளாக இருக்குது, ஆன்சரும் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஓகே, ஸோ ரொம்ப இன்டெப்த்தாக கேட்டாங்க அப்படின்னா கொஸ்டினும் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும், ஒரு மூணு லைன் வந்துடும். ஆன்சரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு லைன் வந்துடும். அப்படி இருக்கும்போது அதுவா இதுவா அப்படின்னு நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்காக நல்லா கிளியராக வாசிக்க மாட்டோம். ஓகே, ஸோ நம்ம கிளியராக வாசித்தா மட்டும்தான் ஆன்சரை வந்து கரெக்டாக எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்லாம் வந்து கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? ஓகேவா, நான் ஃபஸ்ட்டு சொன்னது மாதிரி தான். மேற்மந்திர புராணம் வாமன முனிவர், திருவெங்கட்டு புராணம் எல்லா நாவரர், சிதம்பர புராணம் சிவபிரகாஷர், திருக்கழுக்குன்ற புராணம் வீரரா ராகவர். ஓகேவா, ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு ஆப்ஷன் இருக்கும். இந்த நாலில் வந்து எது தவறானது எது சரியானது இந்த மாதிரி கேட்பாங்க. இப்போ வந்து கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? ஓகேவா, தவறானது தான் கேட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாலு ஆப்ஷனில் வந்து தவறானது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிதம்பர புராணம் சிவபிரகாஷர், இதுதான் வந்து தவறானது. மீதி மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா சரியானது. ஓகே, கொஸ்டினை வாசிக்கும் போது நம்ம கரெக்டாக வாசிக்கணும், சரியானதா தவறானதா எது கேட்டிருக்காங்கன்னு பார்த்தா தான் நம்மளால் கரெக்டான ஆன்சர் இருக்க முடியும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா தவறானது கேட்டிருப்பாங்க. நம்ம வாசிக்கும் போது தவறானது வந்து நமக்கு தெரியும், ஆனால் பயத்தில் வந்து நம்ம சரியானதை வந்து போட்டுருவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்து எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதே இது மூணு ஆப்ஷன் வந்து கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஓகே, நாலாவது ஆப்ஷன் பார்த்து பார்த்தீங்கன்னா தப்பாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம சிம்பிளாக எடுத்துடலாம். இதே இது ரெண்டு ஆப்ஷன் வந்து கரெக்டாக கொடுத்துருப்பாங்க, கொடுத்துட்டு மூணாவது ஆப்ஷன் வந்து சரியாக கொடுத்துருப்பாங்க. இப்படி இருக்கும்போது மேற்கண்ட ஆ ஆ ரெண்டுமே வந்து சரியானது, மூணாவது மட்டும் வந்து தவறானது, இந்த மாதிரி கொஷின் வந்து கேட்பாங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது நம்ம கரெக்டாக படித்தா மட்டும்தான் ஆன்சரை வந்து கரெக்டாக எடுக்க முடியும். ஓகே, ஸோ கீழ்கண்டவற்றுள் தவறானது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிதம்பர புராணம் சிவபிரகாசர் வந்து தவறானது. ஓகே, அடுத்து இருபத்தி நாலாவது வினா பாருங்க, பொறுத்துக. ஸோ இது வந்து பாடல்கள். ஸோ இடைக்காட்டு சித்தர் வந்து எத்தனை பாடல் வந்து எழுதியிருக்காரு, அப்புறம் அகப்பை சித்தர், குதம்பை சித்தர், கடுவெளி சித்தர். ஓகே, ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து எத்தனை பாடல்கள் எழுதியிருக்காங்க அப்படின்னு வந்து பொறுத்துக்க மாதிரி கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா விடையை வந்து நான் ரெட்டிங்கிட்ட வந்து ரைட் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இடைக்காட்டு சித்தர் வந்து நூற்றி முப்பது பாடல்கள் வந்து இயற்றிருக்காரு. அதே மாதிரி அகப்பை சித்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு பாடல்களை வந்து இயற்றிருக்காரு. குதம்பை சித்தர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு பாடல்கள் வந்து இயற்றிருக்காரு. கடுவெளி சித்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு பாடல் வந்து இயற்றிருக்காரு. ஓகே, ஸோ நம்ம எத் யார் யார் எந்தெந்த சித்தர்கள் எந்தெந்த புலவர்கள் எத்தனை பாடல் இயற்றிருக்காங்க, எந்தெந்த நூல்கள் நூல்களுக்கு வந்து எந்தெந்த ஆசிரியர் அப்படின்னு நம்ம கரெக்டாக படித்தா மட்டும்தான் நம்மளால் வந்து எக்ஸாமில் போய்ட்டு கரெக்டான ஆன்சரை வந்து யூஸ் பண்ண முடியும். ஓகே, அடுத்து இருபத்தி ஐந்தாவது வினா பாருங்கள், பொறுத்துக. சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர். ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சம்பந்தருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரியை வந்து சரியான விடை. அப்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியே அப்படிங்கிறது வந்து சரியான விடை. சுந்தரருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோகம் அப்படிங்கிறது வந்து சரியான விடை. மாணிக்கவாசகர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஞானம் என்பது சரியான விடை. ஓகே, இந்த மாதிரி பொறுத்துக. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழ்கண்டவற்றுள் எது சரியானது எது தவறானது, இந்த மாதிரி கொஸ்டின்லாம் வந்து ரொம்பவே கேட்க வந்து வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கமோ அந்த அளவுக்கு தான் நம்மளால் வந்து ஆன்சர் வந்து கரெக்டாக எடுக்க முடியும். ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான கொஸ்டினை வந்து கேட்டிருப்பாங்க. ஆனால் பயத்தில் வந்து நம்மளால் அதை வந்து ஆன்சர் பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்கள் மொத்தமே எத்தனை? இது வந்து பதினெட்டு. மேக்ஸிமம் எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து தெரியும். ஆனால் தெரிஞ்சிருந்தாலுமே அந்த எக்ஸாம் போயிட்டு பயத்தில் வந்து பதினெட்டா இருபத்தி ரெண்டா முப்பத்தி ரெண்டா இந்த மாதிரி கன்ஃபியூஷன் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ two thousand two thousand two அந்த எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஸோ தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படிங்கிறது வந்து ஆப்ஷன் வந்து இரநூத்தி நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, முப்பத்தி ரெண்டு, இரநூத்தி பதினாறு இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கும். தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தமிழ் டீச்சர்ஸ்ட்டு போய் தமிழ் டீச்சர்ஸ் போய் கேட்கும்போது டப்புன்னு வந்து தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு ஆன்சர் வந்து சொல்லணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறைய பேசிக்கான கொஸ்டின்லாம் வந்து எக்ஸாமில் வந்து நிறைய கேட்பாங்க. ஸோ நம்மளால் எந்த அளவுக்கு ப்ரிப்ரேஷன் நல்லா பெட்டராக பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அளவு நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம் அப்படின்னா ஈஸியாக இந்த PGTRB எக்ஸாமை வந்து பாஸ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து எழுதுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் என்ன வேணால் என்ன டவுட் அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் கிளாரிஃபிகேஷன் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் PG-TRB Tamil எக்ஸாமுக்கு வந்து தினசரி மாதிரி தேர்வு வந்து நம்ம டெலிகிராம் வழியாக வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ண அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து Telegram link and WhatsApp number ரெண்டுமே அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரெண்டுலுமே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம PG-TRB எக்ஸாமுக்கு மட்டும் கோச் அண்ட் கைடு பண்ணலை, T N P S C exam, U P S C exam, TET exam, railway exam இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோச் அண்ட் கைடு வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். And test series and material எல்லாமே வந்து ஆன்லைன் வழியாக கான்டாக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இது மாதிரி மேலும் வினாக்கள் பெற நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. So PGTRB Tamil exam preparation பண்ணக்கூடிய தமிழ் டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த இருபத்தைந்து வினாக்கள் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.